Thoothukudi மாவட்டம் முத்தையாபுரம் முனியசாமி கோயில் வடக்கு தெரு பகுதியில் தமிழக கபடி வீரர் மாசாணத்தின் வீட்டில் அவரது பெற்றோர் லட்சுமணன், பால்தாய் மற்றும் சகோதரர் பூமிநாதன் ஆகியோர் வசித்து வந்த நிலையில் thoothukudi மாவட்டத்தில் ஏற்பட்ட கனமழை வெள்ளத்தால் மாசாணத்தின் வீடு முழுவதுமாக இடிந்து தரைமட்டமாகிவிட்டது. இதனை அறிந்த அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma கபடி வீரர் மாசாணத்தின் குடும்பத்தினருக்கு நிவாரண உதவிகள் வழங்கியுள்ளார். இந்நிலையில் இடிந்த வீட்டை நேரில் பார்வையிட்டு கபடி வீரர் மாசாணத்தின் தாயாருக்கு ஆறுதல் தெரிவித்து அவரிடம் அரிசி, சேலைகள், கைலி, டி ஷர்ட்டுகள் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டன. தங்களின் நிலைமை அறிந்து உதவி செய்த புரட்சித்தாய் Chinnammaவுக்கு தமிழ் தலைவாஸ் கபடி அணியின் வீரரான மாசாணத்தின் தாயார் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தார்.
நாங்கள் வெள்ளத்தில் நீந்தி ரொம்ப கஷ்டப்பட்டு உடுக்க துணி மொத கொண்டு எடுக்காமல் பள்ளிக்கூடத்து தனியார் பள்ளிக்கூடத்தில் தங்கி இருந்துட்டு இருக்கோம். என் மகன் அங்கேருந்து ஃபோன் பண்ணி, அம்மா நான் வந்துடுதேன், என்னால் விளாட முடியல, அன்றைக்கி தண்ணியில் கிடைக்குங்க, என்னால் விளாட முடியல, நான் வந்துடுதேன் அப்படின்னா. வேண்டாயா, நீ வரக்கூடாது, நாங்கள் பார்த்துக்கிட்டோம், பத்திரமா ஒரு இடத்துல இருக்கோம், அதனால நீ விளாடுமா, விளாண்டு நம்ம தமிழ் அதுக்கு ஒரு பேர் வாங்கி கொடுக்கணும், வர வேண்டாம். வெள்ளம் தண்ணினா தண்ணி, அப்படி ஒரு தண்ணி, எனக்கு வெளியவே போக முடியல. அவங்க அப்பா என்னை தோளில் தூக்கி கொண்டு போட்டு தான் ரோட்டில் கொண்டு விட்டாங்க. அவ்வளோ உடுக்க துணி கொண்டு ஒன்றுமே எடுக்க முடியல எங்களால். ரொம்ப பாதிப்பு. முடிச்சாலும் தெருவில் முத்தியாபுரம் மனுஷத்தில் ரொம்ப பாதிப்பு, ஊரே அழிஞ்ச மாதிரி அழிஞ்சு போச்சு. அவ்வளோ சிக்கலில் கிடந்து நாங்கள் இப்போ கிடந்து ரொம்ப வேதனையில் ஒரு பண்டம் பாத்திரம் டிவி ஃப்ரிட்ஜு இப்போ பீரோல் எல்லாமே போயிட்டு ஒன்றுமே இல்லை. இனிமேல் என்ன செய்யாது அப்படின்ட்டு கவலைப்பட்டுட்டு வேதனை அடைஞ்சிட்டு தம்பிட்டையும் போக முடியாமல் சர்டிஃபிகேட் நனைஞ்சு போச்சு, கப்பு பூரா தண்ணியில் போயிட்டு. அவங்க அப்பா சர்டிஃபிகேட்டையாட்டும் இந்த கப்பையாட்டும் காப்பாற்றுருந்தா என்னை அங்கே கொண்டு விட்டுட்டு ஓடி வந்து கப்பு சர்டிஃபிகேட்டு அவன் ட்ரெஸ்ஸு கொடுத்துட்டான். பெங்களூர்லேருந்து ட்ரெஸ்ஸு கொடுத்துட்டான், அலசி வச்சிருங்கம்மா, நான் Chennai க்கு வரும்போது கொடுத்து விடுங்கன்னு சொன்னான். அந்த துணியில் எல்லாமே அதையாட்டும் கைப்பற்றணும் நம்ம பிள்ளைங்கன்னு அவங்க அப்பா ஓடி வந்து அவ்வளோத்தையும் எடுத்து வச்சு அவங்க ரொம்ப பெருமை. எனக்கு Chinnammaவுக்கு ரொம்ப பெருமை. வந்து மெனக்கட்டு என் வீட்டில் வந்து பார்த்துட்டு எடுத்துட்டு நன்றி சொல்லிட்டு எனக்கு நிவாரண பொருள் தந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி Chinnammaவுக்கு.